Welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுசஸ் தான். இது பார்த்திங்கன்னா நம்ம கோவூர் சர்வீஸ் ரோடு நியர்பை தான் வரும். உங்களுக்கு ஒரு 24 ஃபீட் ரோட்டில் தான் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லி ஒரு ரெசிடென்டல் ஏரியா, நல்ல ஒரு அழகான ரெசிடென்டல் ஏரியா தான் இந்த மூணு வீடுகள் இப்போ நியூலி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு 24 அடி ரோடு. அதில் வந்து உங்களுக்கு தெற்க பார்த்த மாதிரி ஒரு மூணு வீடு இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு புக் ஆகிடுச்சு. அவங்க வீடு கொடுத்தனமே வர போகிறாங்க ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷனே முடியுது, அதுக்குள்ளேயே அவங்க புக் பண்ணிட்டாங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே. ஏன்னா அவ்வளோ பீக்கான ஏரியா, உடனே உடனே புக் ஆகிற ஏரியா. பார்த்தாலே தெரியும், ஃபுல்லி ஒரு ரெசிடென்டல் ஏரியா. ரோடு வியூ எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இங்கேருந்து உங்களுக்கு Kundrathur to Pallavaram main road பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் வரும். Kundrathur to Porur main road பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் டைரெக்ஷனில் வரும். நல்ல ஒரு அழகான எலிவேஷனில் இந்த மூணு வீடுகள் இப்போ அவைலபிள் இருக்குது. இது லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2200 ஸ்கொயர் ஃபீட் வரும். நல்ல ஒரு அழகான வீடு, மிஸ் பண்ணாதீங்க. 3 BHK duplex model. So வாங்க வீடை பார்க்கலாம். நல்ல ஒரு அழகான ஸ்கொயர் யார்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்க்கிங் கேட் வந்துடும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம விசிட்டருக்கு போகிறதுக்கு தனியான ஒரு கேட்டும் அவைலபிளாக இருக்குது. ஸோ கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேஸான கார் பார்க்கிங், டபுள் கார் பார்க்கிங்னு சொல்லலாம். உங்களுக்கு ரெண்டு ஃபார்ச்சுனர் இன்னோவா இருந்தால் கூட நிற்கிறதுக்கான பேசிஸான கார் பார்க்கிங் வந்துடும். மேலே ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் போட்டு கொடுத்துருக்கோம். சம்பு செப்டி டேங்க் ரெண்டுமே அவைலபிள். 3 பேஸ் EB line வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஒரு ஃபுல்லி ஒரு அழகான ரெசிடென்டல் ஏரியா. 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு 2200 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பில் 3 BHK duplex model. சுற்றி செட் பேக் வச்சு அழகாக இருக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு வெண்டிலேஷன் டிஃபால்ட் இல்லாத உங்களுக்கு பக்காவாக கட்டியிருக்கோம். ஸோ ஃப்ரண்டில் ஃபுல்லாக உங்களுக்கு வால் டைல்ஸ் ஒட்டியிருக்கும். ஸோ உள்ளே போனீங்கன்னா நல்ல ஒரு பேஸான ஹால் கிடச்சிரும் உங்களுக்கு. பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு பிக் ஹாலு. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்டு, பூஜை ரூமு எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு பேஸான ஹாலு. ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங், லைட்டிங் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,30,00,000 நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், பேசிக்கலாம். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். அப்ரூவ்டு தான் உங்களுக்கு. 90% லோன் பண்ணி கொடுத்துடலாம் நம்மளுக்கு ப்ராப்பர்ட்டி. ஸோ நல்ல ஒரு லக்ஸுரியான கொஞ்சம் பெரிய வீடு நீங்கள் எதிர்பார்க்கணுன்னா இந்த வீடு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20க்கு 18 என்ற சைஸ் வரும். அதாவது 20க்கு 18 என்ற சைஸில் உங்களுக்கு ஹால் கிடச்சிரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு பூஜை ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கீழே ஒரு பெட்ரூமு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூமோடு வரும். ஸோ நல்ல ஒரு பேஸான கிச்சனாக கொடுத்துருக்கோம். கீழே கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17க்கு 9 என்ற சைஸு கிச்சன் வந்துடும். நல்ல ஒரு அழகான கலர் டிசைனில் கிச்சன் ஃபுல்லாகவே உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சன் தான். ஸோ நல்லா அழகான அதே போல் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் உங்களுக்கு செட் பேக்கு கொடுத்துருக்கோம். ஒரு 2 ஃபீட்டுக்கு ஒன்று செட் பேக்கு போர் எல்லாமே வரும். ஸோ ஃபுல்லி ஒரு ரெசிடென்ட்.